Hari Om. Sree Rudram தமிழில் அனுவாகம் பத்து. எல்லோரும் இன்புற்று இருப்பது நினைப்பதே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. தீர்காயுஷ்மான் பவ, ஸ்திரீபிய தீர்க்க சுமங்கலி பவ, சர்வவியாதி நிவாரண பிராப்திரஸ்து, சர்வ ஐஸ்வர்யம் அபிவிருத்திர்பவத்து, சர்வ மங்களானி பவந்தோ ததாஸ்து. இப்பொழுது நாம் அனுவாகம் பத்து பார்க்கலாம். மந்திரங்கள் ஒன்று அண்ட் இரண்டு. அதனுடைய ரிஷி வந்து நாரதர் என்று கூறுகிறார்கள். அனுஷ்டுப் சந்தஸ் ஸ்வரம். தேவதா வந்து இவர் தான், ருத்ரன் தான். ஸோ மந்திரத்தை நான் சொல்லிடுறேன். இந்த ரெண்டு மந்திரங்கள், அதாவது அது ரெண்டு வாக்கிய மந்திரங்கள், கொஞ்சம் பெரிய மந்திரங்கள், ரெண்டு மந்திரம் சொல்லி அதனுடைய மொழிபெயர்ப்பு தமிழில். திராபே அந்தசஸ்பதே தரித்ரன் நீலலோஹிதா ஏஷாம் புருஷாணாமேஷாம் பசூனாம் மாபேர்மா ரோமோ ஏஷாம் கிஞ்சனாமமத் யாதே ருத்ர சிவா தனோ சிவா விஸ்வாஹ பேஷஜீ சிவா ருத்ரஸ்ய பேஷஜீ தயானோ மிருட ஜீவசே. இதோட நிறுத்திக்கலாம். இதை மொழிபெயர்ப்பு பார்க்கலாம். திராபே அந்தசஸ்பதே தரித்ர தரித்ரன் நீலலோகிதா. திராபே நிறைய அர்த்தங்கள் இருக்கு. திராப்ப, அது திராபேங்கிறது ஏழாவது விபக்தி. அதில், அதின், அவர்களுக்கிடையில், அதின் இடையில், அமங்ஸ்ட் ஆங்கிலத்தில் ஏழாவது விபக்தி இல் இன்னு வச்சுக்கோ. திராப திராபே ஆண்லிங்கம் தான், ஆண்லிங்கம் தான், ராமசப்தம் தான். திராபே ராமேன்னு வருது இல்லையா, ஏழாவது விபக்தி. திராபேனா என்ன? சிக்கி கொண்டிருக்கின்ற, அதில் சுற்றி கொண்டிருக்கின்ற, தரித்திரத்தில் தரித்திரத் நீலலோகிதா. அது தரித்ரன் நீல லோகிதான்னு வரும். ஏன்னா தா பிகம்ஸ் நா, அனுநாசிகா சந்தில இப்போ தது பிளஸ் நயத்தி தன் நயத்தி தான் வரும். அந்த தா போயிட்டு நான் இன்னு நா அப்படி வந்துடும். அதனால தரித்ரன் நீலலோகிதா. தரித்திரங்கிறது நமக்கு தெரியும். தரித்திரங்கிறது ஏழ்மை, உணவு இல்லாய்மை, கஷ்டப்படுவதல், உணவிற்காக, பணத்திற்காக, தனத்திற்காக தரித்திரமாக இருக்கப்பட்டவர்கள். நீலலோகிதாங்கிறது அவருக்கு எப்பவுமே நீலகண்டம் இல்லையா? ஏன்னா பாற்கடல்ல விஷம் வரைச்சி அவர் குடிக்க போயிடுறார், பார்வதி கழுத்து இங்கே கையை வச்சு நிறுத்தி விடுறார். அதனால தான் இங்கே அங்கே நீலம் அவருக்கு வரதுனால தொண்டையில் நீல லோகிதங்கிறது சிகப்பு. இந்த உலகத்தை அந்த ருத்ர தாண்டவத்தில் அவர் ஆடும் பொழுது உலகமே எனர்ஜி, அதாவது தீ, வெளிச்சம், ஜுவாலை, ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு கிரகங்களுக்கு மோதி மோதி சிகப்பு ஜுவாலை, நீலம் சிகப்பு ஜுவாலை தான். அதனால தான் நீலலோகித்தான்னு வந்திருக்கு.
அது உங்களுக்கு அந்த உலகம் தோன்றும் அந்த சமயத்தில் அந்த முதல் மூன்று வினாடிகளில் அதனுடைய வர்ணங்களை பற்றி உங்களுக்கு நாசா விஞ்ஞான சைட்டில் போனீங்கன்னா, அந்த பதிவில் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். எல்லா கலர்களும் இருக்கும். ஆனால் குறிப்பாக சிகப்பு, இரும்பு கலர், சிகப்பு மஞ்சள் சேர்ந்த இரும்பு, நீலம், அதுதான் பச்சை கலர்ந்த நீலம். அதனால் நீல லோகித்தான்னு வருது. ஸோ இதில் தரித்திரத்தில் அந்த சஸ்பத்தே, ஏ பத்தே, பத்தேங்கிறது பதிஹி, இது வந்து விழிவேற்றுமை, ஹே பத்தே ஹே ராமா அப்படின்னு சொல்ற மாதிரி. ஸோ ஹே பத்தே நீலலோகித பத்தே அப்படின்னு பிரிச்சுக்கணும். அந்த சஸ் அந்த ச சஹ பிளஸ் பத்தேன்னு வராது. ஏன்னா பாக்கும் பாக்கும் காக்கும் காக்கும்லாம் விதி விலக்கு இருக்கு. அது எப்படி வரணும்னா அந்த ச பிளஸ் ஐ தான் வரணும். அந்த சஸ் இந்த இஸ்ஸு வரக்கூடாது புஸ்தகத்தில் கூட. இல்லைன்னா அந்த பதே அப்படிதான் வரணும். அதுவும் இல்லை, இது அந்த சஸ் பதே. ஸோ அந்த சஸ்ன்னு ஒரு வார்த்தையை தனியாக எடுத்துக்கணும், பத்தே வேற. அந்த சஸ் வந்து அந்த பிளஸ் அஸ் கூட வச்சுக்கலாம். அஸ்ங்கிறது அஸ்மி தாத்து, அதுக்கு அகம் அஸ்மி ஆவாம் ஸ்வஹ வயம் ஸ்மஹான்னு. பட் அந்த சஸ்ங்கிறதாலே என்னன்னாக்கா உணவு, சாப்பாடு, நல்ல ஊட்டச்சத்து மிக்க உணவு, இப்படிலாம் வேணா வச்சுக்கலாம். அந்த அந்த சஸ்ங்கிறது உணவுன்னு வச்சுங்கோ. ஸோ உணவுல தரித்திரமா இருக்கப்பட்டவங்க. ஆனா அந்த தரித்திரம் தரித்திரத்துல சிக்கி கொண்டு திராப்பே சிக்கி கொண்டு இருக்கப்பட்டவர்கள் தரித்திரத்துல, அவர்களுக்கு உணவு வேணும் இல்லையா? அந்த சஸ் பத்தே நீதாண்டா ஹே பத்தே அந்த சஸ் பத்தே. இப்போ அந்த அந்த சஸ் பத்தே எங்க வருதுன்னு நம்ம பார்ப்போம். அந்த சஸ்ன்னு எடுத்துங்கோ, பத்தே விட்டுடுங்கோ. ஹே பத்தே நீலலோகித பத்தே திராபே அந்த சஸ்பதே தரித்ரன் நீலலோகிதா ஏஷாம் புருஷாணாம் ஏஷாம் பசூனாம் மா பேர்மா ரோமோ ஏஷாம் கிஞ்சனாமமத் கிஞ்ச் கிம் ச ந ஆம மத். கிம்னா என்ன? யாரு, எதை, எது, கிம் ச பிறகு அண்ட் ந இல்ல, ஆம வயிற்றுக்கு சுகம் இல்லாதது, நம்மளுடைய ஜீரணம், நம்முடைய சாப்பாட்டுக்கு பிறகு வயிற்றில் நம்மளுடைய ஜீரணம், டைஜஷன் சொல்லலாம், எக்ஸ்கிரீஷன் சொல்லலாம். ஸோ கிஞ்ச நா ஆம மத்து, ஆம அதான் அர்த்தம். மத்துங்கிறது ஒரு அப்ஜெக்டிவ் ஃபார்மேட் அதுக்கு. இந்த டைஜஷன், டைஜஸ்ட் டைஜஷன் அந்த மாதிரி, எக்ஸ்கிரீட் எக்ஸ்கிரீஷன் மோஷன் அந்த மாதிரி. இப்போ எப்படி வருதுன்னு பார்ப்போம். திராபே அந்த சஸ்பதே தரித்ரத் நீலலோகிதா ஏஷாம், ஏஷாம்னா இவைகளுடைய, ஏஷாம் இவைகள் உடைய, இதம் சப்தம் அயம் இமோ இமே இமம் இமோ இமானு அப்படி வந்துட்டு அஸ்ய அனையோகோ ஏஷாம்னு வரும்.
அது இவைகளுடைய ஸோ எப்படி வரும்? திராபே அந்த சஸ்பதே தரித்ர நீலலோகிதா ஏஷாம் புருஷாணாம், இவைகளுடைய புருஷர்களுடைய மனிதர்களுடைய, ஏஷாம் புருஷாணாம் ஏஷாம் பசூனாம் பசுகளுடைய, பசுகளுடைய இந்த உலகத்தையும் சேர்த்து எல்லா மிருகங்களையும் உடைய, ஏஷாம் பசூனாம் மா இல்ல பண்ணக்கூடாது, வரக்கூடாது. மா பேக பயம், மரணத்தினால் வரும் பயம் வரக்கூடாது. மா பேர் மாரக மரணம், அதான் மரணம், மாரகன்னு சொன்னேன் இல்லையா, மாரணம் பயம். மா பேர் மாரக மோ ஏஷா, மோங்கிறது மாதான் வரக்கூடாது. மோங்கிறது அதுல இதுக்காக அவங்க மோ ஏஷாம், அது தனி வார்த்தை கிடையாது, அது சேர்த்து வரிச்சா மகான்னு வரும். இப்போ நான் அதை சொல்ல விரும்பல. மோ ஏஷாம் கிஞ்ச ந ஆமபத்து, கொஞ்சம் கூட அஜீரணம் வரக்கூடாது, வயிற்று வலி வயிற்று அசு அசுகங்கள் வரக்கூடாது. அதாவது சம்பூர்ணமா ஜீரணமாயிடணும். யாருக்கு? தரித்திரனாக இருக்கப்பட்டவனுக்கு கூட, இந்த ப மனிதர்களுக்கு கூட, தரித்திரத்தில் மூழ்கி இருக்கப்பட கூட, ஹே பத்தே, ஹே இந்த நீலலோகித பத்தே, நீ தான் இவங்களெல்லாம். ஏன்னா ஏன் நம்ம அடுத்த வரியை பார்ப்போம். ஏஷாங்கிஞ்ச நாமமத் யாத்தே ருத்ர சிவா தனூர் சிவா விஸ்வாஹ பேஷஜி. விஸ்வாஹ பேஷஜின்னா என்ன அர்த்தம்? விஸ்வம்னா உலகம், பேஷஜின்னா பேஷஜகங்கிறது மருந்து, பிஷகங்கிறது மருத்துவர். இது பேஷஜி, ஜி எப்படி வருது? ஹரி, ஹரிஹி ஹரி அரையக. அப்போ இந்த விஸ்வாக அண்ட் பேஷஜி ரெண்டு சப்தம், பார்வதி பரமேஸ்வரௌன்னு சொல்ற மாதிரி சக தௌ இப்படி வரும். இந்த டுவாலிட்டி இருமைக்கு இக்காராந்த புருஷலிங்கம் ஹரி சப்தத்துல ஹரின்னு வரும். ஹரிஹி ஹரி ஹரையக. ஸோ பேஷஜி அப்படின்னு இது விஸ்வாக உலகமும் உலகத்தினுடைய மருந்து. எப்படி இப்போ திராபே அந்த சஸ்பதே தரித்ரத் நீலலோகிதா ஏஷாம் புருஷாணாம் ஏஷாம் பசூனாம் மா பேர், பயம் வேண்டாம், மா ரோஹு மரணம், மரணத்தினால் பயம் ஒன்றும் வரக்கூடாது. மா பேர் மா ரோமோ ஏஷாம் இவங்களுடைய கிஞ்சனா ஆமது, கொஞ்சம் கூட அது ஆமமத்து இல்லாமல் இருக்கணும், வியாதி இல்லாமல் இருக்கணும், மரண பயம் இல்லாமல் இருக்கணும்னு. கிஞ்சனா மமது யாதே ருத்ர சிவா தனு சிவா விஸ்வாக பேஷஜி. யா யாத்தே, யாங்கிறது யகங்கிறது எவன், யாங்கிறது எவள். அது எதை குறிக்கிறதுனா யாத்தே ருத்ர சிவா, சிவான்னு எடுத்துட்டீங்களா அது கூட உங்களுக்கு ஸ்திரீலிங்கத்துல வந்துடும். பார்வதிக்கு நூறு பேர் சிவா கூட சொல்றாங்க. சிவக புருஷலிங்கம். அப்போ யாத்தே, இப்ப தே வந்து சாத்தே தாகன் இருக்கு, இருமை இருக்கு ஸ்திரீலிங்கத்துல. புருஷலிங்க ஆண்மையில ஆண்லிங்கத்துல சகதௌ தேன்னு இருக்கு, பன்மையிலவும் வரும். ஸோ இதுல நான் வந்து இருமையில எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் பார்க்கலாம், யாத்தே ருத்ர சிவா, யாவும் சிவாவும், அப்போ இருமையில தான் வருது. யாத்தே ருத்ர சிவா தனுஹு, தனுங்கிறது உடம்பு.
ஸோ யாத்தே ருத்ர சிவா தனு சிவா விஸ்வாக பேஷஜி, விஸ்வாத்துடைய அவர்தான் மருந்து. இந்த சிவா எவன் ஒருவன் அவன் தான், எவன் அவன் யாரே சிவா. இருமையில் என்ன ஒரு ஸ்ரீலிங்கத்தில் குறிக்கிறாங்க. யாத்தே ருத்ர சிவா தனு தனு, நம்முடைய உடம்புக்கு மருந்து வேணுமே. எல்லாத்தையும் அந்த காலத்திலேயே சாப்பிட்டு அஜீரணமாக உண்டாகி இருக்காங்க, மரண பயம் வேலை இருந்திருக்கலாம், பாய்சன் ஆயிருக்கலாம், ஃபுட்டில் விஷம் கலந்துருக்கலாம். இதை வந்து உணவை குறிக்கக்கூடியது. தரித்திரமாக உணவு இல்லாமல் இருக்கலாம், இருக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், தரித்திர தரித்திரர்களாக இருக்கலாம், அதில் சிக்கி கொண்டவர்களாக இருக்கலாம். தரித்திரத்திலேயே அவர்களுக்கு உணவும் கொடுக்கணும், ஜீரணமும் ஆகணும், நீதான் மருந்துங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஹிமாலய மரத்தில் நிறைய மருந்துகள் இருக்கும், மூலிகைகள்லாம். ஸோ யாத்தே ருத்ர சிவா தனோர் சிவா விஸ்வாக பேஷஜி சிவா ருத்ரஸ்ய பேஷஜி, சிவா பேஷஜி ருத்ரஸ்ய, சிவா ருத்ர, ருத்ரஸ்யனா ருத்ரனுடைய, அஸ்யன்னு வந்தா எப்பவுமே ஷஷ்டி ஆறாவது விபக்தி உடைய. சிவா ருத்ரஸ்ய பேஷஜி, சிவாவும் பேஷமும் பேஷஜின்னு வருது. ருத்ரஸ்ய சிவா ருத்ரஸ்ய பேஷஜி தயா சிவா, அந்த ருத்ரஸ்ய பைஹிம் தயா, அதுவும் பெண்லிங்கம் தான், ஸ்திரீலிங்கம் தான். மூன்றாவது விபக்தி தயா, தேனங்கிறது ஆண்லிங்கம், பைஹிம் தயா பைஹர்னு அர்த்தத்தில் வரும். பைஹர் வித் ஹர் சின்சர், அவளுடன் அவளோட அந்த ஸ்திரீலிங்கம் தயா with since by by her. தயா நோ, நோ வந்து நகன் ஆயிடும். அகம் ஆவாம் வயம் மாம்மா இருக்கலாம், இல்லை ஆவாம் நௌ இருக்கலாம், இல்லை அஸ்மான்னு நகன்னு இருக்கலாம். நமக்கு அதான் அர்த்தம். இரண்டாம் வேற்று நம்ம நம் நம்மளை இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, இரண்டாம் வேற்றுமை உருபு இல்லை நான்காம் வேற்றுமையிலையும் நகன்னு வரும், நமக்குன்னு வரும். ஆறாவது வேற்றுமையிலையும் நகன்னு வரும், நம்மளுடைய அப்படின்னு வரும். ஸோ எப்படின்னா நகை தான் எடுத்துக்கணும். யாத்தே ருத்ர சிவா தனூஹு உடம்பு, தனூஹு பித்துஹு மாதிரி தனூஹு உடம்புடைய, யாத்தே ருத்ர சிவா தனூஹு சிவா விஸ்வாஹ பேஷஜி, சிவா ருத்ரஸ்ய பேஷஜி, சிவா பேஷஜி ருத்ர ருத்ரனுடைய, சிவா ருத்ரஸ்ய பேஷஜி தயானக மிருட ஜீவனம். ஜீவசே ஏன் வருதுன்னா ஜீவசுன்னு ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கு, பெயரடை சொற்கள் நினைக்கிறேன் அப்ஜெக்டிவ்க்கு. அப்போ அப்ஜெக்டிவ் ஜீ ஜீவசுனா மதர், ஜீவங்களுடைய அம்மா அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்ஜெக்டிவ்ல. இப்போ எல்லாமே தயான்னு வருது பார்த்தலாம், எல்லாமே ஸ்திரீலிங்கத்தில் கொஞ்சம் போடுறாங்க. ஏன்னா அந்த சக்தியை குறிக்கிறதுக்காக. சக்திங்கிறது பார்வதி, அதனால சக்தி சிவா வந்து பொருள், மேட்டர். அப்போ தயானோ மிருட ஜீவசே, அப்போ அந்த ஜீவசு, அந்த ஜீவசே தேனுகு தேனவே, உகாராந்த ஸ்திரீலிங்கம், ஜீவசு வந்து ஸ்திரீலிங்கம், உகாராந்த ஸ்திரீலிங்கத்துல தேனவேன்னு வரும்.
அப்போ தேனவே அந்த ஜீ ஜீவசேக்கு மிருட ஜீவசே, மிருடமான தனுகு இருக்கணும். எங்கள் உடம்பெல்லாம் மிருடமான ஜீவனம் இருக்கணும். ஏ அம்மா சிருஷ்டிச்ச அம்மா, எங்களுடைய உடம்பு தனுகு மிருடமாக இருக்கணும், மிருட நியாயமாக ஹெல்த்தியாக சாப்பாட்டுடன் இந்த மிருட ஜீவனம், மிருட ஜீவசே அப்படின்னு வரும். ஸோ மொத்தத்தில் இது வந்து இந்த ரெண்டு மந்திரங்களும் சிவரை நன்றாக சாப்பாடு எல்லாருக்கும் கிடைக்கணும். சாப்பாட்டில் சிக்கின்னு இருக்க இல்லாமல் இருக்கப்பட்டவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சாலும் இந்த புருஷான புருஷர்களுடையவும் இந்த இவர்களுடையவும் ஒரு பயமும் இல்லாமல் நன்றாக அவர்களுடைய வயரில் ஜீரணமாகணும். ஆமா ஆம மத்தா இருக்கணும், ஜீவனங்களாக இருக்கணும். நிறைய அர்த்தம் இருக்குது இந்த ஆம மத்துக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆ மீதான்னு வரும், அது ஸ்லேவு, அது வந்து ஹெல்ப் பண்ணுறது, அது பிரதம புருஷத்தில் வரும். லட்லக்காரத்தில் கர்த்தரி ரூபத்துலலாம் ஆமி ஆமிதா அப்படின்லாம் வரும். அந்த மீன் வரும். ஆமமித்யாவ ஆமமித்யே எல்லாம் வேதங்களில் வரும். பட் இங்கே ஆம மது. அப்போ ஜீரணங்கள் ஆகக்கூடிய விஷயங்கள், வயிற்றுடைய விஷயங்கள், நம்முடைய பவல்ஸ் விஷயங்கள். அதுதான் சிவனுக்கு நீதான் வைத்திக, நீதான் பிஷக, நீதான் நீதான் மருந்துகள். அதனால எங்களுக்கு மரண பயமும் இருக்கக்கூடாது. நாங்கள் சாப்பிடுவதனால் தரித்திரத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடாது. சிக்கின்னு இருக்க திராப்பே தரித்திரம் என்ன, சாப்பாட்டில் சில பேர் பயந்துன்னு சாப்பாட்டில் காசு இருந்தாலும் சாப்பிடாம இருக்க இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் இருக்கும். அதுக்கும் தரித்திரம் தான் மயர். அதனால திராப்பேன்னு சொல்றாங்க. காசு இருக்கும், ஆனால் ஒன்றும் சாப்பிட முடியாது, பயப்படுவாங்க, மரணத்துக்கு பயப்படுவாங்க. சாப்பிட்டானாக்கா விஷம் இறங்கிடும். ஏன்னா அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்கன்னு தெரியல, மூலிகைகளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க சித்தர்கள். பட் சிலவர்கள் சத்திரியர்கள்லாம் மாம்சங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். மாம்சங்கள்னால விஷங்கள் உடம்புல ஏறலாம். அதுக்கெல்லாம் மருத்துவர் விஸ்வாக பேஷி, உலக மருத்துவர் சிவன் தான். அதை தான் இந்த வருஷ இந்த ரெண்டு இதுவும் இந்த மருத்துவ ரீதியாக சாப்பாட்டு ரீதியாக சிவனை தான் வேண்டுறாங்க. அதுதான் இந்த ரெண்டு மந்திரங்களும். மேலும் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் பூயா தாவத் சபு சுபமங்கலம். என்னுடைய இதை பதிவு செய்வீர்களேயானால் நிரந்தரமாகவே தொடர்ச்சியாகவே என்னுடைய சொற்பொழிவுகள் வந்து கொண்டே இருக்கும். அது வரைக்கும் ஹரி ஓம்.